வணக்க மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் வெங்காயத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். வெங்காயத்தில் விட்டமின் சி எனும் உயிர் சத்து, vitamin B six, potassium, manganese, தாமிரம் உள்ளிட்ட நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இது நம்மளுடைய ஆரோக்கியத்தை மென்மேலும் மேம்படுத்தி பராமரிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். வெங்காயத்தை நம்ம தொடர்ந்து சாப்பிட்ட முடியும்னா நரம்பு சம்மந்தப்பட்ட நோய்கள் வரக்கூடிய அபாயம் நமக்கு குறையும். குறிப்பாக வெங்காயம் நம்மளுடைய உடலில் பாக்டீரியா அல்லது வைரஸ் நோய் தொற்று எதுவும் ஏற்படாமல் பலவிதமாக சீசனை அட்டாக் ஆகக்கூடிய தொற்று நோய்களை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றலை நமக்கு கொடுக்கும். ஸோ இந்த நன்மைகள் மட்டுமே வெங்காயத்தில் கிடையாதுங்க மக்களே, இன்னும் ஏராளமான மருத்துவ நன்மைகள் வெங்காயத்தில் இருக்குது. வாங்க அந்த நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆன்டி ஆக்சிடென்ட் இருந்திருக்கக்கூடியது வெங்காயம். இப்போது குறிப்பாக வந்து வெங்காயத்தில் ஃப்ளவனாய்டுகள், குவெர்செடின் மற்றும் சல்ஃபர் உள்ளிட்ட ஆன்டி ஆக்சிடென்ட் இருந்திருக்கு. இது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை எதிர்த்து போராடி உடலில் ஆக்சிஜனேற்ற அழுத்தம் உண்டாவதை தடுக்குது. இதனால செல்களில் ஏற்படக்கூடிய பாதிப்பை தடுத்து புற்றுநோய் செல்களினுடைய வளர்ச்சியையும் இந்த வெங்காயம் வந்து நமக்கு தடுக்க ஆரம்பிக்கும். ஸோ ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை எதிர்த்து போராடக்கூடிய அந்த ஆற்றலாம் நமக்கு வெங்காயத்தை எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கும். அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகள் கொண்டது வெங்காயம். வெங்காயத்தில் இருக்கக்கூடிய சல்ஃபர், தியோசல்ஃபேட்டுகள் மற்றும் சல்ஃபைடுகள் உள்ளிட்ட ஆற்றல் வாய்ந்த அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகள், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே தொடர்ந்து நம்ம வெங்காயத்தை வந்து எடுத்துக்கொள்ளும் போது உடலில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைக்கும். மூட்டுகள் உள்ளிட்ட இடங்களில் ஏற்படக்கூடிய இன்ஃப்ளமேஷன்ஸ்களை ஏற்படாமல் தவிர்ப்பதற்கும் உதவிகரமாக இருக்கும். ஏற்பட்டிருக்கக்கூடிய மூட்டு வலி முடக்குவாதங்களையும் சரி பண்ணிடும். நாள்பட்ட நோய்களான இதயம் சார்ந்த பிரச்சனை, ரத்த அழுத்தம் சார்ந்த பிரச்சனை, நீரிழிவு சார்ந்த பிரச்சனை, புற்றுநோய் சார்ந்த பிரச்சனை போன்ற பிரச்சனைகள் எல்லாத்தையுமே எதிர்த்து போராடி அதை விரைவில் குணப்படுத்தக்கூடிய ஆற்றல்கள் எல்லாத்தையுமே வெங்காயம் நமக்கு கொடுக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் வெங்காயம். வெங்காயத்தில் விட்டமின் சி எனும் உயிர் சத்து நிறைந்திருக்கு. இது நம்மளுடைய இம்யூன் சிஸ்டத்தை பலப்படுத்துது. அதாவது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வெங்காயம் நமக்கு பலப்படுத்தும். அதோடு வெங்காயத்தில் செலினியம் மற்றும் ஜிங்க் இருக்கிறதால நம்மளுடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தினுடைய ஆற்றலை வெங்காயம் நமக்கு வந்து அதிகரிக்கும். ஸோ நம்மளுடைய இம்யூன் பவரை வெங்காயம் வந்து நமக்கு இன்க்ரீஸ் பண்ணதால நமக்கு இருக்கக்கூடிய நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய வைரஸ், பாக்டீரியா போன்ற தொற்று வியாதிகளையும் எதிர்த்து போராடி நலமோடு வாழலாம். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் வெங்காயம். வெங்காயத்தில் இருக்கக்கூடிய தாதுக்களுக்கு நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடிய தன்மை இருக்கு. இதனால இதய தமனிகளில் பிளேக் உருவாவதை தடுக்கிறதுக்கு நம்மளால உதவி உதவிகரமாக வெங்காயம் இருக்கும். குறிப்பாக வந்து சின்ன வெங்காயத்தில் இருக்கக்கூடிய குவெர்செடின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆன்டி வாய்ந்த, அதாவது ஆற்றல் வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷரை குறைத்து ரத்த ஓட்டத்தை எல்லாம் சீராக நமக்கு வந்து மேம்படுத்த ஆரம்பிக்கும். இதனால கொலஸ்ட்ரால்களுடைய தட்டுப்பாடு எதுவும் இல்லாமல் நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த ரத்த ரத்த நாளங்களை ரத்த ஓட்டம் சீராக இருக்கிறதால இதய ஆரோக்கியம் பல மடங்கு வெங்காயம் எடுத்துக்கொள்வதை அதிகரிக்கும். மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இதயம் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வெங்காயத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம்.
நீரிழிவை கட்டுப்படுத்தும் வெங்காயம். தினமும் நாலு சின்ன வெங்காயத்தை பச்சையாக சாப்பிட்டு வரும்போது அந்த சின்ன வெங்காயத்தில் இருக்கக்கூடிய சல்ஃபர் உள்ளிட்ட சேர்மங்கள் கணையத்தினுடைய செயல்திறனை அதிகரிக்க செய்வதோடு இன்சுலின் சென்சிட்டிவிட்டியும் மேம்படுத்தும். குறிப்பாக இன்சுலின் ரெசிஸ்டன்ட் இருக்கிறவங்களாம் தொடர்ந்து சிறிது சின்ன வெங்காயத்தை சாப்பிட்டு வரும்போது ரத்த சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். ஸோ ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோலாக வச்சுக்கலாம். நாளடைவில் அந்த ரத்த சர்க்கரை வியாதியிலிருந்து விடுபடுவதற்கு நம்ம நம்ம சாப்பிடக்கூடிய வெங்காயம் உதவிகரமாக இருக்கும். செரிமான ஆற்றலை மேம்படுத்தும் வெங்காயம். வெங்காயத்தில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்துக்கள் அதிகமாக இருக்கு. இது செரிமான ஆற்றலை நமக்கு வந்து அதிகரிக்க செய்யும். வெங்காயத்தில் இருக்கக்கூடிய இன்யூலின் என்னும் ப்ரோபயாட்டிக் பண்புகள் குடலினுடைய நல்ல பாக்டீரியாக்களுடைய வளர்ச்சியை அதிகரிக்க செஞ்சு குடலில் நுண்ணுயிர்களுடைய வளர்ச்சியை தூண்டுது. இதனால மலச்சிக்கல் உள்ளிட்ட அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறதுக்கு நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வெங்காயம் உதவிகரமாக இருக்கும். ஸோ சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல் போன்ற அஜீரணம் சார்ந்த எந்த விதமான செரிமான பிரச்சனைகளும் இல்லாமல் வாழ்வதற்கு வெங்காயம் உதவிகரமாக இருக்கும். சருமம் தலைமுடியினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது வெங்காயம். வெங்காயத்தில் இருக்கக்கூடிய விட்டமின்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் சல்ஃபர் உள்ளிட்டவை கோலோஜன் உற்பத்தியை வந்து தூண்டக்கூடிய தன்மை கொண்டிருக்கிறதால இந்த கோலோஜன் தான் நம்மளுடைய சருமம் மற்றும் தலைமுடியினுடைய ஆரோக்கியத்திற்கு தேவையான மிக முக்கியமான ஊட்டச்சத்தாக இருக்கு. ஸோ அதனால நம்ம வந்து இந்த கோலோஜனை உற்பத்தி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா சருமம் தலைமுடி நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். அதோடு நம்ம நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் நமக்கு சருமத்தினுடைய நெகிழ்வுத்தன்மையை அதிகரித்து சரும நோய்கள் ஏற்படுவது தடுக்கும் முன்னாடி. அதுக்கெல்லாம் நம்ம வந்து வெங்காயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நம்ம வெங்காயத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய சருமத்தில் இந்த முகப்பருக்கள் தோன்றுவதோ கரும்புள்ளிகள் தோன்றுவதோ இது மாதிரி எதுவுமே இல்லாமல் சருமம் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம், சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ் கிடைக்கும். முடியும் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். தலைமுடியெல்லாம் நமக்கு வலுவிழக்காமல் ஸ்ட்ராங்காக இருக்கும். எலும்புகள் வலுவடைவதற்கு வெங்காயத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். வெங்காயத்தில் கால்சியம் அதிகமாக இருக்கு. இது எலும்புகளை வலுப்படுத்தி எலும்பினுடைய அடர்த்தியை அதிகரிக்கும். குறிப்பாக பெண்களுக்கெல்லாம் முப்பது வயதுக்கு மேலே ஏற்படக்கூடிய எலும்பு தேய்மானத்தை வெங்காயம் குறைக்கும். மேலும் ஆர்த்தரைடிஸ் மற்றும் ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதையும் நம்மளால் வெங்காயத்தை சாப்பிடும் போது தவிர்க்க முடியும். ஸோ குறிப்பாக எலும்பு சம்பந்தமான பிரச்சனையான ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி போன்ற எந்த விதமான எலும்பு சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் ஸ்ட்ராங்காக எலும்பு பலப்படுத்திக்கிறதுக்கெல்லாம் வெங்காயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சுவாச மண்டல ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது வெங்காயம். வெங்காயத்தில் இருக்கக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அலர்ச்சி எதிர்ப்பு மற்றும் ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் நுரையீரல் உள்ளிட்ட சுவாச மண்டல பிரச்சனைகளை வந்து நமக்கு சரி செய்யும். குறிப்பாக நம்ம வெங்காயத்தை பச்சையாக சாப்பிட்டு வரும்போது மூக்கடைப்பு, சளி, இருமல் மற்றும் ஆஸ்துமா போன்ற அறிகுறிகளை குறைக்கிறதுக்கும் அதை சரி பண்ணுறதுக்கும் அது நம்மளால் முடியும். ஸோ சுவாசம் சார்ந்த நிறைய பிரச்சனைகள் நமக்கு இருக்குது அப்படின்னா அந்த ப்ராப்ளத்தெல்லாம் க்யூர் பண்ணிக்கிறதுக்கும் மீண்டும் அந்த ப்ராப்ளமெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு சுவாசம் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெறுவதற்கு வெங்காயத்தை எடுத்துக்கொள்ளலாம். உடலை வந்து டீடாக்ஸ் செய்யும் வெங்காயம், அதாவது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய நச்சு கிருமிகளை வந்து வெளியேற்றுவதற்கு வெங்காயம் உதவிகரமாக இருக்கும். வெங்காயத்தில் இருக்கக்கூடிய சல்ஃபர் உள்ளிட்டவை நம்மளுடைய உடலில் உருவாக்கக்கூடிய நச்சுக்களை நீக்கக்கூடிய தன்மை கொண்டிருக்கு. குறிப்பாக கல்லீரலினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். ஏன்னா நம்மளுடைய உடலில் வந்து கல்லீரல் அதிகமாக கொழுப்புகள் படியும். அதே போல் கல்லீரல் அதிகமாக வந்து கழிவுகளும் வந்து சேர ஆரம்பிக்கும். அப்போ கல்லீரலில் இருக்கக்கூடிய அந்த கழிவுகள் எல்லாத்தையும் வெளியேற்றி கொழுப்புகள்லாம் வராமல் கல்லீரலுடைய வந்து அந்த கொழுப்பெல்லாம் குறைச்சி ஆரோக்கியத்தை வந்து நமக்கு கல்லீரலுக்கு மேம்படுத்துறதுக்கு வெங்காயம் உதவிகரமாக இருக்கும். தொடர்ச்சியாக நம்ம வெங்காயத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தொடர்ந்து ரெண்டுலேருந்து மூணு வெங்காயம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளை சாப்பிடும்போது கல்லீரலில் கொழுப்பு படுவதை நம்மளால் தவிர்க்க முடியும். அதோட ஆல்கஹால் உள்ளிட்டவற்றால் சேரக்கூடிய அந்த அழுக்கு, அந்த நச்சு கிருமிகள் எல்லாத்தையும் நம்ம வெளியேற்றலாம். அதுக்கு கூடுமான வரைக்கும் நம்ம வந்து ஆல்கஹால்லாம் வந்து எடுத்துக்கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. கல்லீரல் அப்போது தான் பலமாக இருக்கும். இப்போ சின்ன வெங்காயம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குறிப்பாக வந்து வெங்காயம் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு நிறைய ஒரு சில நன்மைகளை கிடைக்கிறத தவிர்த்தும் பக்க விளைவுகள், சைடு எஃபெக்ட்ஸும் வந்து வரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைய பக்க விளைவுகள் வராது. எப்படி பக்க விளைவுகள் வரும்னு கேட்டிங்கன்னா அளவுக்கு அதிகமாக நீங்கள் வெங்காயத்தை சாப்பிடும்போது தான் உங்களுக்கு அது பக்க விளைவுகள், உடல்நல பிரச்சனைகளை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தலாம். ஸோ அப்படி பார்த்தீங்க அப்படின்னா வயிறு அசௌகரியம் வந்து உங்களுக்கு உண்டாகும். வெங்காயத்தை நீங்கள் அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பிளட் தின்னிங் உள்ளிட்ட மருந்துகள் எடுப்பவர்களாக நீங்கள் அந்த ரத்தத்தை மெலிக்கக்கூடிய மருந்துகள் எடுக்கிறீங்க அப்படின்னா சில சமயங்களில் உதிர போக்கு உங்களுக்கு வந்து அதிகரிக்கும். அப்படின்றதால வெங்காயத்தை நீங்கள் அளவோடு சாப்பிட வேண்டியது அவசியம். நெஞ்செரிச்சல் மற்றும் அசிடிட்டி போன்ற பிரச்சனைகளை வந்து வெங்காயம் உங்களுக்கு ஏற்படுத்தலாம். அப்படின்றதால வெங்காயத்தை நீங்கள் அளவோடு சாப்பிட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. வெங்காயத்தை நீங்கள் பச்சையாக சாப்பிடும்போது வாய் துர்நாற்றம் பிரச்சனை வந்து உண்டாகும். இதனால் உங்களுக்கு அந்த ஸ்மெல்லு வந்து உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ரத்த அழுத்தத்தையும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம் வந்து குறைக்க ஆரம்பிச்சிடும். அதனால பிபி வந்து கண்ட்ரோலாக பண்ணணும் அப்படின்றதுக்காக வெங்காயத்தை சாப்பிட போய் அளவுக்கு அதிகமாக வெங்காயத்தை சாப்பிட்டோம்னா லோ பிபி நமக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம அளவோடு தான் வெங்காயத்தை எடுத்துக்கொள்ளணும். யாரெல்லாம் வந்து சின்ன வெங்காயத்தை பச்சையாக சாப்பிட்றது தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இரைப்பை கோளாறு இருக்கிறவங்க, மலக்குடல் அழற்சி நோய் இருக்கிறவங்க, ரத்தத்தை மெலிதாக்கக்கூடிய பிளட் தின்னிங் மருந்து இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து வெங்காயத்தை பச்சையாக சாப்பிட்றத வந்து குறைக்கிறதோ அல்லது வெங்காயத்தை வந்து பச்சையாக சாப்பிட்றதோ தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் சமையலில் எடுத்துக்கலாம். சமையலில் எடுத்துக்கிட்டாலுமே அளவோடு சாப்பிட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். எனவே வெங்காயத்தை உங்களுடைய உணவுகளை அளவோடு சேர்த்து சாப்பிட்டு அதில் இருக்கக்கூடிய நிறைய நன்மைகளை மட்டுமே பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிலை மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.